நாலு பேர் ஒரு கை தட்டுறான், நாலு பேர் வந்து விசில் அடிக்கிறான் அப்படின்னு உடனே இது இப்படி வச்சுட்டாங்க. ஒரு சீரட் அப்படி எடுக்கிறது அது ஒரு ஸ்டைலு, இந்த விரல் இப்படி இப்படி நக்கிறது ஒரு ஸ்டைலு, இது இதுல ஒரு ஸ்டைலாப்பா. இதை வச்சுட்டு அவங்க அப்படியே திருறாங்க. என்னடா டேய், இதெல்லாம் ஒரு ஸ்டைலுன்னு நீ பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு முழிக்கிறதும் அவங்க பாருங்களேன். அரசியல்னா அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒரு நாலு பன்னு நாலு பிரெட் வாங்கி கொடுத்தா அது ஒரு அரசியல். அவன் பேர் என்ன பேர் கில்லி படத்துல வேலு வேலு வந்துட்டான்டா, இனி கூத்து ஆச்சு பூச்சு சந்துல போட்டாச்சு இல்ல அப்படி அப்படி போடுவாங்க. திரைப்படத்தை போடுவாங்க. கபடி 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 அப்படிம்பாங்க. இங்க அதே மாதிரிதான் கபடி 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 ஓடி அங்கே ஓடி அங்கே ஓடி பிராக்டிஸ் எடுத்தாச்சு. கில்லிலேயே முண்டாச முக்காடை போட்டு ஓடுறது. அம்மா நீங்க நல்லா ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கம்மா, உங்க ஆட்சிக்கு நான் ஒரு அணிலா பாடுபடுவோம்மா, மக்களுடைய பிரச்சனைலாம் தீர்க்கிறீங்க. இந்த தலைவா படத்துக்கு யாரோ பெட்டிஷன் போட்டாங்க, ஹோல் யூனிட் நாங்கள் ரொம்ப ஆடி போயிருக்கோம். எவனோ மொட்டை பெட்டிஷன் போட்டதுக்கே ஹோல் யூனிட் ஆடி போயிருக்கான். இன்னைக்கும் இருக்கு விஜயினுடைய எக்ஸல பேஜ்ல வீடியோ போய் பாருங்க. சீமான திட்டினாதான் பல பேருக்கு சோறு. இங்க திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பாங்கிற மாதிரி எங்க அண்ணனை திட்டினாதான் சோறு. இதுல இந்த குறுக்க வந்து இவங்க பாஞ்சுக்கிட்டு எந்த கொள்கை தெளிவும் இல்லாத ஒரு கூட்டம் நேரடியா சிஎம். இந்த அமெரிக்க மாப்பிள்ளை நோ நோ, இந்த friend no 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 no, வெடிச்சா ஹீரோ தான். நான் கேரியரோட உச்சம். டிஃபன் கேரியரா இல்ல சாப்பாட்டு கேரியரா? கேரியரோட உச்சத்தை உதறிட்டு நான் வந்திருக்கிறேன். யார் சாமி உங்களை வர சொன்னது? நீங்க எப்படி கேரியர் உச்சம் அதை சொல்லு முதல்ல. நடிச்ச கடைசி அஞ்சு படம் ஓடல. இந்த வம்ச வா வாரிசா அது ஒரு குப்பை, பிகிலு, அப்புறம் வந்து இந்த கோட்டு, அப்புறம் லியோ, ஒண்ணுமே ஓடல. கேரியரின் உச்சம்னா ஐம்பது ஆண்டு கால தமிழ் சினிமாவில, இந்திய சினிமாவில ஜெயிலர் டூனு எழுபத்தி நாலு அஞ்சு வயசு நடிச்சிருக்கிற ரஜினிகாந்த் சொல்லலாம் கேரியரின் உச்சம். அவர் சொல்லலாம் உச்சம். அங்க அல்லு அர்ஜுனா உச்சம், ராம்சரண் உச்சம், மோகன்லால் உச்சம், மம்முட்டி உச்சம், இங்க அஜித்குமார் உச்சம், தனுஷ் உச்சம், அதர்வா கூட உச்சம். நீங்க என்ன ஒரு ஓரத்துல ஒரு சொச்சம். நாலு பேர் ஒரு கை தட்டுறான், நாலு பேர் வந்து விசில் அடிக்கிறான் அப்படின்னு உடனே இது இப்படி வச்சுட்டாங்க. ஒரு சீரட் அப்படி எடுக்கிறது அது ஒரு ஸ்டைலு, இந்த விரல் இப்படி இப்படி நக்கிறது ஒரு ஸ்டைலு, இது இதுல ஒரு ஸ்டைலாப்பா இதை வச்சுட்டு அவங்க அப்படி திருறாங்க. என்னடா டேய், இதெல்லாம் ஒரு ஸ்டைல்னு நீ பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு முழிக்கிறதும் அவங்க பாருங்களேன். அரசியல்னா அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒரு நாலு பன்னு நாலு பிரெட் வாங்கி கொடுத்தா அது ஒரு அரசியல். நவாப்பழம் ரோட்ல வித்துக்கிட்டு இருந்தா அதை மொத்தமா நூறு ரூபா கொடுத்து வாங்கிட்டு ஒரு ரீல்ஸ் போட்டா அது அரசியல் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கான். நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் அத்தனை பேர் மீதும் கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு வழக்கு இருக்கு. என் மீது ஒரு ஒரு ஆண்டு சிறை, முன்னூத்தி முப்பது நாட்கள் சிறை. வருமானத்தை ஏய்த்ததாகவோ ஆத்துமங்களை கொள்ளையடிச்சதாகவோ கனிம வளத்தை கொள்ளையடிச்சதாகவோ வழக்கல்ல. மக்களுக்காக மண்ணுக்காக போராடியதற்காக முன்னூத்தி முப்பது நாட்கள் சிறை, குண்டர் சட்டம். அண்ணன் சீமான் மீது இருநூத்தி எழுபது வழக்கு, ஒரே நாள்ல எண்பத்தஞ்சு வழக்கு பெரியாரை பேசியதற்கு. ஒரு வழக்கு போட்டாங்க, ஒரே வழக்குங்க. கரூர் விவகாரத்துல ஒரு வழக்கு, ஒரு வழக்கு போட்டதுக்கு எஃப்ஐஆர்ல எவன் பேர் இல்லையா அவன் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். பதினஞ்சு நாள் கட்சியை அப்ஸ்காண்டு. இவங்க சொல்றாங்க, எனக்கு யாரை பார்த்து பயம் கிடையாது, என்னை யாரையும் அடக்க முடியாது, என்னை யாரும் முடக்க முடியாது. அப்புறம் என்ன திராவிடத்திற்கு கரூர்ல இருந்து நீ ஓடி வந்த சொல்லு? உன்னை யாரும் அடக்க முடியாது, ஒடுக்க முடியாது, மடக்க முடியாது. ஏன் ஓடுனீங்க? திரைப்படத்துல கில்லி படத்துல அப்படியே கில்லி வந்துட்டான்டா களத்துக்கு. அவன் பேர் என்ன பேர் கில்லி படத்துல? வேலு, வேலு வந்துட்டான்டா. இனி கூத்து ஆச்சு பூச்சி சந்துல போட்டாச்சு இல்ல அப்படி அப்படி போடுவாங்க. திரைப்படத்துல போடுவாங்க. கபடி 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 அப்படிம்பாங்க. இங்க அதே மாதிரிதான் கபடி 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 ஓடி அங்கே ஓடி அங்கே ஓடி பிராக்டிஸ் எடுத்தாச்சு கில்லிலேயே முண்டாசு முக்காடை போட்டு ஓடுறது. இதே கரூர்ல நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடந்து நாற்பத்தோரு பேர் இல்ல, ஒருத்தன் இறந்திருந்தாலும் உலகமே எதிர்த்தாலும் இந்திய ராணுவமே வந்தாலும் என் கட்சிக்காரனை விட்டுட்டு போக மாட்டேன் என்று களத்தில் நின்று பாடுறா எங்க அண்ணன் சீமான். போயிடுவாரா? போயிடுவாரா? காவிரி பிரச்சனை உச்சத்துல இருக்கு. அன்றைக்கு காவிரி செல்வன் தம்பி விக்னேஷ் தன் உடம்புல நெருப்பை கொட்டி கொண்டு செத்து போறான். ஊடகங்கள் கொந்தளிக்குது. சீமான் உணர்ச்சி ஊட்டி வெறியூட்டி இன வெறியை பேசி ஒரு ஒருத்தனை கொன்னுட்டாரு என்று பேசுறான். கட்சி கிட்டத்தட்ட முடக்கப்படுற ரேஞ்சுக்கு தள்ளப்படுது. ஜெயலலிதா ஒரு பக்கம் பேசுறாங்க, உளவுத்துறை பேசுது, எதிர்கட்சிகள் பேசுது, சீமான் இனவெறியால் ஒரு பையனை கொன்று விட்டார் கொண்டு விட்டார் என்று. நீங்க கூகுள்ல தட்டி பாருங்க, Seeman speech two thousand fourteen Cauvery issue என்று போட்டு பாருங்க. இன்றைக்கும் இருக்கிறது. தவெக கட்சிக்காரன் தயவு செய்து கேட்டுப்பாரு. கட்சிக்காரன் செத்துட்டான், சீமான ஒட்டுமொத்த ஊடகம் வசைபாடி கொண்டிருக்கிறது, ஆளும் கட்சி கைது செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறது. அப்போது பேசுறாரு, ஏண்டா நாங்கள் தமிழ் தமிழ் என்று பேசினால் இனவெறி என்றால் கர்நாடகாரன் என் தமிழன் அடிக்கிறானே, அது என்ன வெறி?
அங்கே அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு நாலு பேர் தீ, ஜெயலலிதாவுடைய கைதுக்கு தீக்குளிச்சு செத்தானே. ஜெயலலிதா என்ன அன்னி பெசன்ட் அம்மையாரா, ஆங் சான் சூகியா, அன்னை தெரசாவா, யாரா ஜெயலலிதா என்று கேட்டவன் எங்க அண்ணன் சீமான்டா. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது உச்சபட்ச அதிகாரம். அது மந்திரியவே காலைல மந்திரி, சாயந்தரம் எந்திரின்னு சொல்லும். யாரெல்லாம் கைது செய்யும், போல்டு லேடி, அயன் லேடி, இரும்பு லேடி. ஆமாம். ஆனால் சீமான் கேட்டாரு, உங்களை மாதிரி அம்மா நீங்க நல்லா ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கம்மா, உங்க ஆட்சிக்கு நான் ஒரு அணிலா பாடுபடுவோம்மா, மக்களுடைய பிரச்சனைலாம் தீர்க்கிறீங்க. இந்த தலைவா படத்துக்கு யாரோ பெட்டிஷன் போட்டாங்க, ஹோல் யூனிட் நாங்க ரொம்ப ஆடி போயிருக்கோம். எவனோ மொட்டை பெட்டிஷன் போட்டதுக்கே ஹோல் யூனிட் ஆடி போயிருக்கான். இன்னைக்கும் இருக்கு விஜயினுடைய எக்ஸல் பேஜ்ல வீடியோ போய் பாருங்க, கையை கட்டி வச்சுக்கிட்டு. நான் சும்மா கட்டல, அவர் கட்டின கைதான் அது. அப்பனும் மகனும் கொடநாட்டுல போய் உட்கார்ந்து காலையில ஆறு மணிக்கு போனவங்க மாலை ஆறு மணி வரைக்கும் வந்த அம்மா பார்க்கல. வெயிட் பண்றானா, ஆமா பணியில நடுங்கிட்டு இருக்காம்மா, ஆ அங்க நிக்கட்டும். ஊட்டி குளிர் மைனஸ் டூ, அப்பாவுக்கும் மகனுக்கும் ஷூ வரைக்கும் நனைஞ்சிருச்சு. நிக்கிறாங்க ரெண்டு பேரும் பார்க்கல. ஆறு மணிக்கு வெளியே வரும்போது கார் கதவை அப்படி சன்னலை மட்டும் பாதி இறக்கி டயரை விழுந்து கும்பிட்டுட்டு, இப்போ ஸ்டாலின் அங்கிள், சிஎம் அங்கிள் அப்ப சொல்லிருக்க வேண்டியதானே, ஜெயலலிதா ஆண்டி என்ன ஆண்டி போண்டியை கட்டிருக்கோம். அது அவன்லடா தலைவன். கருணாநிதியோ ஜெயலலிதாவோ, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் கருணாநிதிக்கு அந்த முதலமைச்சர் பதவி கிடைக்காது என்று சொன்னவன் எங்க அண்ணன் சீமான். கடைசி வரைக்கும் கிடைக்க விடல. என் தமிழனுக்கு, ஈழ தமிழனுக்கு செஞ்ச துரோகத்திற்கு கருணாநிதி கடைசி வரை முதலமைச்சரா வர முடியாது என்று சொன்னார், செஞ்சு காட்டினார். அப்படி பேசுவியா நீ? கலைஞர் உனக்கு ரோல் மாடல், ஜெயலலிதா உனக்கு ரோல் மாடல். நாங்க கலைஞர் ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் பண்ணவங்க. தம்பி ஹலோ ப்ரோ, கொஞ்சம் பார்த்து. களத்துல இல்லாதவங்களா பேச மாட்டோம். நாங்க எல்லா களத்திலும் நிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு களம், பத்தொன்பது களம், உள்ளாட்சி களம், விக்கிரவாண்டி களம், அந்த பக்கம் ஈரோடு கிழக்கு களம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற களம், எல்லா போராட்ட களத்தில் நிக்கிறோம். எந்த களத்திலும் இல்லாத ஒரு தருதலை, ஒரு தற்கொலை இந்த பக்கம் மாசு. அது பக்கா மாசு இல்ல, அது பக்கா லூசு.